அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். சோலா பூரினாலே டக்குன்னு ஞாபகம் இருந்து சன்னா மசாலா தான். ஸோ அந்த சன்னா மசாலாவை ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் அளவு வெள்ளை சுண்டல் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு சுண்டல்லையும் பண்ணலாம். இதை நல்லா டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு சோக் பண்ணி வச்சிடலாம். இப்போ நாளைக்கு பண்ணுறோன்னா இன்றைக்கி நைட்டே சோக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ அடுத்த நாள் காலையில் ஒரு குக்கரில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த சுண்டலை சேர்த்துட்டு இது கூட ஒரு பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி விசில் போட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் விட்டுடலாம். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ அது வெந்துட்டு இருக்க சமயத்தில் மற்ற பொருட்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன், தண்ணி எதுவும் சேர்க்காம. நெக்ஸ்ட்டு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியும் அதே மாதிரி அரைச்சி விழுதாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு ஆறு முந்திரியை சுடு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய், நான் துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்துட்டு இதில் ஊற வச்ச முந்திரியும் சேர்த்துட்டு கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது காரம் ரொம்ப மைல்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சுண்டல் வெந்துருச்சு. ஸோ விசில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி சேர்த்துருக்க பிரியாணி எல்லாம் நட்சத்திர சோம்பையும் எடுத்து தனியாக தூக்கி போட்டுடலாம். இப்போ இது தேவைப்படாது. நெக்ஸ்ட் இதில் இருக்கிற சுண்டலில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சுண்டல் மட்டும் நம்ம அரைச்ச விழுதோடு சேர்த்து திரும்பவும் நல்லா திக்கான பேஸ்ட்டாக நல்லா மையாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சன்னா மசாலா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து கூடவே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது, இது கூடவே ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணக்கூடாது, கரிஞ்சிரும். ஸோ லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இமீடியட்டாகவே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காய விழுதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். ஸோ ரொம்ப ரா ஸ்மெல் வரும். ஸோ லைட்டாக சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி கொடுத்துட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுதியும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் அகைன் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ கூடவே நம்ம அரைச்ச அந்த மிக்சி ஜாரையும் நல்லா அலசி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா, ஏன்னா அடி பிடிக்கும், அதனால நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் திரும்ப லோ ஃப்ளேம்லேயே நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்க, உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி. இப்போ இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி, இந்த பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து அதுவும் அகெயின் கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாடெல்லாம் போய் மேலே லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொதிக்க விடுவோம். இப்போ நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கரம் மசாலா முன்னாடியே சேர்க்காம லாஸ்ட்டில் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவரு. இப்போ நல்லா எல்லாம் பச்சை வாடெல்லாம் போய் நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த சுண்டலை அந்த தண்ணியோடய சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு சுண்டலை சேர்த்துட்டு உங்கள் கன்சிஸ்டன்சி எந்த மாதிரி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் போட்டிருக்க அளவுக்கு அந்த தண்ணியோடு சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ கடைசியாக வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு அரை டீஸ்பூன் அளவு கசூரி மெத்தி நல்லா கையில் மேஷ் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கலாம். அதான் ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு திக்னஸ் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருந்தால் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக சன்னா மசாலா ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.